காளிதாஸ் அவர்கள் ஒரு சிறிய கவிதை வாசிப்பார்கள் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவதற்கு.
மீண்டும் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ராமகிருஷ்ணன் சார் வந்து இந்த அரங்கத்தில் நாங்கள் நுழையும் போது அவங்களுடைய மைத்துனரை அறிமுகப்படுத்தினார். இவர் வந்து பேசுவார் அப்படின்னா, என்ன சார் ராமகிருஷ்ணன் சார் அவர் பேசுவாரா? அவர் பேசுவாருன்னாரு. ராமகிருஷ்ணன் சாரோட மைத்துனராக இருந்து பேசலைன்னா எப்படி? நீங்கள் பார்த்தீங்களா எப்படி பேசி பிச்சு உதறினாருன்னு. அடுத்தது ராமகிருஷ்ணன் சார்னாலே ரெண்டு விஷயம் எனக்கு ஞாபகம் வரும். ஒன்று நல்லா பேசுவார், இன்னொன்று புளிக்கறி. புளிக்கறின்றதை நான் சொல்கிறேன் அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு. இவர் வந்து எனக்கு எப்படியும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே பழக்கம். அந்த பழைய பில்டிங் இருந்ததுங்களா, முப்பது வருஷமா. அப்போ வந்து நாங்கள் நான் வில்சன் வந்திருக்காரா, வில்சன்லாம் வந்து நாங்கள் சிடிஓவில் இருந்தோம். சார் வந்து ரயில்வேல இருந்தார். அப்போ லஞ்ச் டைமில் ரெக்கார்டில் வந்து நாங்கள் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம். அப்போ ஒரு நாள் வந்து வில்சன்னு யாரோ கேட்டாங்க, சார் நீங்கள் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? புளிக்கறினார். அப்போ தான் மான்கறி பிரச்சனையெல்லாம் வேறு இருந்தது. என்னடா இது புளிக்கறியா, எங்களுக்கு தெரியாது, அது வந்து அந்த மாவட்டத்தோட இது பொழுது. அப்புறம் மேடம் புளிக்கறி நீங்கள் அடிக்கடி வச்சு தருவீங்களா மேடம் சாருக்கு? இங்கே இல்லை, இங்கே தான் இப்படி பேசுவாரா, வீட்லேயும் இப்படி தான் பேசுவாரா, அங்கேயும் அப்படி தானா? இவர் வந்து உயர்ந்த மனிதர், உள்ளத்தாலும் உயர்ந்த மனிதர், உயரத்தாலும் உயர்ந்த மனிதர். அவருக்கு ஒரு பாராட்டு கொடுத்துடலாம் கைத்தட்டத்தலோட. இவர் வந்து ஒரு வெளியில் பேச்சாளராக போயிருந்தால் நிறைய ரசிகர்கள் இருந்திருப்பாங்க, இப்போ இருக்காங்க ரசிகர்கள். ஒரு வக்கீலாக போயிருந்தாருன்னா இன்னைக்கு சீனியர் அட்வொகேட்டாக நிறைய கேஸை வின் பண்ணி கொடுத்துருப்பாரு. அந்த அளவுக்கு பேச்சில் திறமை வாய்ந்தவர். இப்போ அவரை பற்றி ஒரு சிறிய கவிதை. முக்கடல் சங்கமிக்கும் மாவட்டத்தில் பிறந்து வங்காள விரிகுடாவின் வளமான துறைமுகத்தில், முக்கடல் சங்கமிக்கும் மாவட்டத்தில் பிறந்து வங்காள விரிகுடாவின் வளமான துறைமுகத்தில் வயது பதினெட்டு பத்தொம்போதில் வந்து இங்கு பணியில் சேர்ந்து கடமையையும் பொறுப்பையும் கண்களாக பாவித்து சிறப்பாகவும் துடிப்பாகவும் சீர்மிகு பணியாற்றி சிறப்பாகவும் துடிப்பாகவும் சீர்மிகு பணியாற்றி தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் தாரக மந்திரங்களாக கொண்டு கனிவோடும் கருணையோடும் உதவிகள் புரிந்து கனிவோடும் கருணையோடும் உதவிகள் புரிந்து குடும்பத்தோடும் சுற்றத்தோடும் பாசமழை பொழிந்து அன்பாகவும் நட்பாகவும் அனைவரிடத்திலும் பழகி அன்பாகவும் நட்பாகவும் அனைவரிடத்திலும் பழகி மனங்களையும் மனிதர்களையும் தன்பால் கவரும் நீவீர் எல்லா நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். அந்த புளிக்கறியை மட்டும் மறந்துடாதீங்க, ஒரு நாளைக்கு எங்களுக்கு கொடுத்துருங்க. நீங்கள் ரிட்டையர்ட் ரிட்டையர்ட் ஆகி போகிறதுக்கு முன்னாடி. Thank you sir, நன்றி நன்றி அனைவருக்கும்.
அது என்ன நான்வெஜ்ஜா இல்லை வெஜ்ஜா? ஆ, பியூர் வெஜ்ஜா? அப்படியா? எனக்கு தெரியல, கேட்கல. புளிக்கறின்னு நினச்சேன், நான்வெஜ்ஜுன்னு நினச்சேன் நான்.
அது ஒன்றும் இல்லை, நம்ம இங்கே புளிக்குழம்பு வைக்கிறோம்ல, அதுதான் புளிக்கறி அவங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை.